இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் 17ஆம் தேதி தாயாம் திரு அவை கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற அனைத்து துறவு மடங்களுக்கும் முன்னோடியாக இருந்த அல்லது அனைத்து கத்தோலிக்க திருச்சபையினுடைய துறவிகளுடைய முன்னோடியாக வாழ்ந்த புனித வனத்து அந்தோணியாருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறோம். அன்பு மிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் 3வது 4வது நூற்றாண்டில் இவர் வாழ்ந்ததாகவும், எகிப்து தேசத்தில் மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்து செல்வ செழிப்பில் வளர்ந்த இவருக்கு ஒரு நாள் மறைவுரையின் போது, நீ நிறைவுள்ளவராக விரும்பினால் உன்னிடம் இருக்கிற உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து பின்பு என்னை பின் செல் அப்படி என்கிற அந்த இறை வார்த்தையை கேட்டு மனம் மாறியவராய் தனக்கு இருந்த 3000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு அதில் ஒரு சிறு பகுதியை மட்டும் தன்னுடைய தங்கைக்காக விட்டுவிட்டு மற்றதை ஏழையருக்கு கொடுத்து பிறகு இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றுவதற்காக காட்டிற்கும் வனாந்திரத்திற்கும் சென்று இயேசுவை ஜெபத்திலும் தன்னுடைய அமைதியிலும் அவர் பின்பற்றினார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் சாத்தான் இவரிடத்துல இவருடைய செல்வ செழிப்பான வாழ்வை நினைவுபடுத்தி அந்த செல்வங்களை எல்லாம் இயேசுவுக்காக எதற்காக நீ விடுகிறாய் அப்படி என்று அவரை சோதனைக்கு உட்படுத்தினாலும் கடைசி வரையில் தான் தேர்ந்தெடுத்த அந்த எளிமையான ஏழ்மையான துறவு வாழ்வை அவர் கைவிட்டு விடவில்லை என்றும், இவர் புனித வனத்து சின்னப்பருக்கு சீடராக சில காலங்கள் இருந்து அவரிடத்துல ஜெப வாழ்வையும் இறை வேண்டலை பற்றியும் கற்று அறிந்தவராய் அவருடைய இறப்பிற்கு பிறகு அவரை அடக்கம் செய்துவிட்டு இவரும் தனிமையில் வாழ்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, பல இளைஞர்கள் இயேசுவை பின்பற்ற விரும்பி இவருடைய துறவு வாழ்வை தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழியாக எடுத்து துறவு மடத்தில் சேர்ந்தார்கள் என்றும், இவர் தன்னுடைய வாழ்நாளிலேயே 3 துறவு மடங்களை ஏற்படுத்தி அந்த இளைஞர்களை ஆன்மீகத்திலும் இறை வேண்டலிலும் இறை ஒழுக்கத்திலும் வழிநடத்தி தன்னுடைய 105வது ஆண்டில் இறைவனடி சேர்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, கத்தோலிக்க திருச்சபையில் பல குடும்பங்களில் ஜனவரி 17ஆம் தேதி புனித வனத்து அந்தோணியாருடைய பொங்கல் என்றே கொண்டாடுவார்கள். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் இயேசுவை எளிமையில் பின்பற்ற வேண்டிய ஒரு வரத்திற்காகவும், அதே நேரத்தில் நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற கால்நடைகள் மற்றும் வீட்டு விலங்குகளுக்காக இவருடைய பரிந்துரையை நாட இன்றைக்கு நம்ம முயற்சி செய்வோம். அன்புமிக்கவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய வாழும் மனிதர்களில் மிக முக்கியமானவர் நம்முடைய வாழும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அவரை கத்தோலிக்க திருச்சபையினுடைய திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்த பொழுது நான் ரோம் நகரில் படித்து கொண்டிருந்தேன். அன்புமிக்கவர்களே, அவருடைய அந்த தேர்ந்தெடுத்தலுக்கு முன்பாக பல்வேறு கருத்துகள் நிலவி வந்தன. அதாவது இந்த கார்தினால் தேர்ந்தெடுக்கப்படுவார், அமெரிக்காவிலிருந்து ஒரு கார்தினால் தேர்ந்தெடுக்கப்படுவார், மிலான் நகரத்தினுடைய தற்பொழுது ஆயர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுவார், ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து ஒரு ஆயர் தேர்ந்தெடுக்கப்படுவார், அப்படி என்று பல்வேறு கருத்துகள் நிலவி வந்தன. ஆனால் கடைசி நாளில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விதத்தில் நம்முடைய திருத்தந்தை ஏழ்மையிலும் எளிமையிலும் ஒரு சாதாரண மனிதராக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களிடத்தில் தோன்றி மக்களை என் சகோதர சகோதரிகள் என்று அழைத்து எல்லோரையுமே வியப்பில் ஆழ்த்தினார். அதாவது இன்றைக்கு முதல் வாசகத்தில் பிலிஸ்தீர்களுடைய தலைவனாக இருந்த கோலியாத்தை அழிக்க ஆண்டவரால் அருட்பொழிவு செய்யப்பட்ட தாவீது அவரிடத்தில் சென்று அவரை வெற்றி கொண்ட ஒரு நிகழ்வைத்தான் முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, தாவீது சொன்ன வார்த்தைகள் கோலியாத்தை பார்த்து, நீ வாளோடும் கேடயத்தோடும் வந்திருக்கிறாய், ஆனால் நான் நீ இகழ்ந்த படைகளின் தலைவர் இஸ்ரேலின் தலைவருடைய திருப்பெயரால் வந்திருக்கிறேன் அப்படி என்று அந்த கோலியாத்தை வீழ்த்திய ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, பல்வேறு நேரங்களில் நம்முடைய மனம் கவலைக்கு உள்ளாகிறது. நமக்கு யாருமே இல்லையே, நமக்காக யார் பரிந்து பேசுவார்கள், நமக்காக யார் நம்முடைய அருகில் நிற்பார்கள், நமக்காக யார் போரிடுவார்கள், இந்த துன்பத்தில் இந்த ஒரு சோதனையில் எனக்கு அருகில் இருப்பவர்கள் யார் அப்படி என்று பல நேரங்களில் நமக்கு எதிரில் இருக்கிற ஒரு மனிதரையோ அல்லது எதிரில் இருக்கிற ஒரு அமைப்பையோ கண்டு அஞ்சி பயந்து நடுநடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்குத்தான் இன்றைக்கு சொல்லுகிறார் நமது ஆண்டவர். அவர் நம்முடைய அருகில் வலிமை மிகுந்த ஒரு போர் வீரரை போல நம்முடைய அருகில் இருக்கிற பொழுது நாம் எவருக்குமே அஞ்ச வேண்டாம். ஆண்டவருடைய திருப்பெயரால் நாம் செல்லுகிற பொழுது வெற்றி மட்டுமே நமக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிற அழகான செய்தியை இன்றைய வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்புமிக்கவர்களே, சாத்தானையும் இந்த உலகத்தினுடைய சோதனைகளையும் ஆண்டவருடைய திருப்பெயரால் வெற்றி கண்ட புனித வனத்து அந்தோணியாரை போல இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய திருப்பெயரால் ஓய்வு நாளையும் கடந்த ஒரு மனித நேயத்தோடு ஓய்வு நாளில் நாம் குணப்படுத்துகிற பொழுது நாம் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம் அல்லது தண்டிக்கப்பட நேரிடலாம் என்கிற ஆபத்துக்கள் இருந்தும் நமது ஆண்டவர் இன்றைக்கு ஓய்வு நாளில் ஒருவரை குணப்படுத்தி அனுப்பிய ஒரு செய்தியைத்தான் நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற தீமைகளுக்கு எதிராக போரிட, இந்த உலகத்தில் நமக்கு வருகிற சோதனைகளுக்கு எதிராக போரிட நமது ஆண்டவர் நமக்கு உற்ற துணையாக இருக்கிறார். அவருடைய திருப்பெயரால் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நமக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அன்றாட கவலைகளையும் அன்றாட துன்பங்களையும் அன்றாட சவால்களையும் இறைவனுடைய திருப்பெயரால் எதிர்கொள்வோம். அன்றாட வெற்றிகளை நமது ஆண்டவருக்காக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.